எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்மளோட சேனலில் வந்துட்டு ஃப்ரீயாக வந்து ஆரி எம்ப்ராய்டரி கோர்ஸ் சொல்லித்தராங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கலாம். ஃப்ரீ ஆரி எம்ப்ராய்டரி கோர்ஸு மொத்தம் எத்தனை நாள்னு பார்த்தோம்னா 30 நாள். கோர்ஸ் என்னைக்கு ஆரம்பிக்குதுன்னா 25/2/2025, இந்த பிப்ரவரி மாதம் 25ஆம் தேதி ஆரம்பிக்குது. இது வந்து அஃபீஷியல் இமேஜ் ஆர்செட்டி இன்ஸ்டியூட்லேருந்து அனுப்புனது. அடுத்தது ஆர்செட்டியோட அஃபீஷியல் லோகோவுமே கொடுத்துருக்கேன். அங்கே பார்த்தோம்னா வந்துட்டு இந்தியன் பேங்க் தான் லீட் பேங்க்கு. ஸோ அவங்களோட அஃபீஷியல் லோகோவுமே கொடுத்துருக்கேன். இந்த கோர்ஸ்க்குண்டான ஏஜ் லிமிட் பார்த்தோம்னா 18 வயசுலேருந்து 45 வயசு வரைக்கும். அதுக்கு மேலேயும் போகக்கூடாது, கம்மியாகவும் இருக்கக்கூடாது. அடுத்தது கல்வி தகுதி பார்த்தோம்னா மினிமம் வந்து எட்டாவதாவது பாஸ் பண்ணியிருக்கணும். அதுக்கு மேலே நீங்கள் எவ்வளோ வேணாலும் படிச்சிருக்கலாம். எந்த மாவட்டத்தில் சொல்லித்தராங்கன்னா கடலூர் மாவட்டத்தில் தான் சொல்லித்தராங்க. கடலூரில் இருக்கக்கூடிய யார் வேணாலும் போய் ஜாயின் பண்ணிக்கலாம். ஃப்ரீ ஆரி எம்ப்ராய்டரி கோர்ஸில் only for Cuddalore people. Other districts எல்லாமே வரும், போக போக சொல்கிறேன். கோர்ஸ் அப்டேட் பண்ணதுக்கப்புறம் சென்ட்ரல் கவர்மெண்ட் இன்வால்வ் ஆயிருக்கனால அவங்களோட அஃபிஷியல் லோகோ கொடுத்துருக்கேன். கடலூரில் ஆர்செட்டி இன்ஸ்டியூட் எங்கே இருக்குன்னா இந்தியன் வங்கி ஊரக வேலைவாய்ப்பு பயிற்சி நிலையம், 68, சங்கரன் நாயுடு தெரு, தானம் நகர், திருப்பாதிரி புலியூர், கடலூர். நீங்கள் திருப்பாதிரி புலியூர் ஸ்டாப்பில் போயிட்டு ஆர்செட்டி இன்ஸ்டியூட் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கனாவே, யாரை கேட்டிங்கனாலுமே சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த கோர்ஸில் போய் ஜாயின் பண்ணுற அன்னைக்கு என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ்லாம் கொடுக்கணுன்னா ஆதார் கார்டு ஜெராக்ஸ், ரேஷன் கார்டோட ஜெராக்ஸ், பேன் கார்டோட ஜெராக்ஸ், பேங்க் பாஸ்புக்கில் account number, IFSC code, MICR code தெளிவாக இருக்கான்னு பார்த்துட்டு கொடுங்க. உங்கள் வீட்டில் யாராவது 100 நாள் வேலை திட்டம் போனாங்கன்னா அதனுடைய ஃப்ரண்ட் பேஜோட ஜெராக்ஸ், பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ 6, கடைசியாக என்ன படிச்சிங்களோ அதனுடைய டிசி. கோர்ஸ் ரிலேட்டடாக ஏதாவது டவுட் இருந்ததுன்னா ஸ்க்ரீனில் வரக்கூடிய அந்த லேண்ட்லைன் நம்பருக்கோ இல்லை இப்போ வரக்கூடிய இந்த அஃபிஷியல் மொபைல் நம்பர்ஸ்க்கோ நீங்கள் கால் பண்ணி உங்களோட டவுட்ஸ் எல்லாமே கிளியர் பண்ணிக்கலாம். இந்த பயிற்சி மூலிமா நமக்கு என்னென்ன பெனிஃபிட்னு பார்த்தோம்னா பயிற்சி பொருட்கள் கொடுத்துட்றாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் தராங்க, ஃபுட்டும் ப்ரொவைட் பண்ணிடுவாங்க, டீ ஸ்நாக்ஸ் ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் மானிய தொழில் கடன்கள் என்னென்ன இருக்குன்னு சொல்லி கொடுப்பாங்க. அதே மாதிரி அந்த கடன்களை எப்படி எப்படியெல்லாம் வாங்கலாம் அப்படிங்கிறதும் சொல்லி கொடுப்பாங்க. முடிஞ்ச அளவுக்கு தொழில் கடன் வாங்குறதுக்குண்டான ஹெல்ப்புமே பண்ணி கொடுப்பாங்க. Thank you all, thanks for வாட்சிங்.